Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சார், இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த Siragadikka Aasai சீரியலை பார்க்கும்போது நமக்கே வந்து கொஞ்சம் லைட்டாக அந்த பிபி ஏறுற மாதிரி இருக்குதே அப்படிங்கிற மாதிரி தான் கதை போயிட்டு இருக்கு. ஏன்னா வந்து திருப்பி திருப்பி எவ்வளோதாங்க அந்த ப ரெண்டு பேர்த்தையும் போட்டு நோகடிப்பீங்க. இப்போ தான் வந்து முத்துவுக்கு முதல்ல இருந்த கார் என்னாச்சு, அவங்க அப்பாவுக்காக வந்து அந்த காரை வந்து வேற வழி இல்லாமல் போய் வட்டிக்கு விட்டார், வட்டிக்காக அடகு வச்சார், இன்னொரு தடவை விற்றாரு. விற்றதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அதில் நடந்த பிரச்சனைகள் ஏகப்பட்ட பிரச்சனைகள். அப்புறம் வந்து கடைசியில் வந்து திருப்பி அண்ணாமலையே கார் வாங்கி கொடுத்தாரு. அப்புறம் அந்த சிட்டி கூட இருந்த பிரச்சனையில திருப்பி காரை விற்றாரு. திருப்பி மீனா ஒரு காரை வாங்கி கொடுத்தாங்க. இப்போ அந்த காரை பார்த்தீங்க அப்படின்னா வந்து சீஸ் பண்ணிட்டு போயிடுற மாதிரி காமிச்சிடுறாங்க. ஏன் அப்படின்னு வந்து பார்த்தா ஒரு ஃபேக்கான ஒரு குற்றச்சாட்டு. யார் வேணாலும் யார் வேணாலும் வாழ்க்கையை இப்போ கெடுக்கலாம். ஒரு இன்டர்நெட்டில் வந்து ஒரு ஒரு வீடியோ இருந்து ஒரு ரீல் போட்டால் போதுங்கிற மாதிரி டக்குன்னு வந்து இவர் குடிக்கவே இல்லை. அந்த என்ன சொல்லுவாங்க, பனை மரத்துக்கு கீழே நின்று பால் குடித்தாலும் கல் நினைப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்ல இருந்து இவர் மற்றவங்களுக்கு ஊற்றி கையில் கொடுத்து சாப்பிட்டதுனாலே இவர் என்ன ஆயிடுச்சுன்னா இவர் மேலே வந்து குடிச்சிட்டு வண்டி ஓட்டினாரு அப்படின்னு வைரல் ஆகி இதை வந்து வாசுதேவன், சிட்டி, ரோஹிணி எல்லாருமே யூஸ் பண்ணிக்க போகிறாங்க. முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சிட்டி அந்த வீடியோவை எடுத்து போட்டு இவரை மொத்தமாக காலி பண்ணணும்னு நினச்சிட்டாரு. இன்னொரு பக்கம் வாசுதேவன் அவருக்கு தெரிஞ்ச கமிஷனருக்கு கால் பண்ணி சொல்லி கமிஷனரே வந்து இந்த வண்டியை சீஸ் பண்ணணும், இந்த ரூட்ல தான் வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு வண்டியை சீஸ் பண்ணி டாக்குமெண்ட்லாம் இருந்தாலும் சரி நாங்கள் வண்டி எடுத்து போகிறோம், நீ ஆள் சரியில்லைங்கிறாங்க. இப்போ இதுக்கு அடுத்து என்ன பண்ண வேண்டியது இருக்கும், இவர் வந்து தான் குடிக்கலை அப்படிங்கிறதுக்கான டெஸ்ட் எடுக்கணும். எடுத்து வந்து ஒரு நான் சோபராக தான் இருந்தேன் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணணும். இன்னொரு பக்கம் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை ஏற்கனவே சத்யா வந்து அதை வந்து அவங்க அக்காட்ட போட்டு காமிச்சு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரோகிணி இதை டிவியில் போட்டு காமிச்சு எல்லாரும் முன்னாடியும் அவமானப்படுத்த, இதனால முத்துக்கும் மீனாவுக்கும் சண்டை வர, கடைசியில் வந்து முத்து நீ கூட நான் நம்பலையா, நான் நிஜமா குடிக்கல மீனான்னு சொல்லிட்டு அந்த கோபத்திலே குடிச்சிட்டு வர போறாருன்னு நினைக்கிறேன். இவ்வளோ கலையபரத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா அந்த தலைவர்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவர் குடிச்சிட்டு போ போலீஸ் பார்த்தா நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னார்ல, இவர் குடிக்கலங்கிறத அவருக்கு தெரியும்ல, அவருடைய பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி அவர் பேசி ஏற்கனவே வந்து இந்த பையனை நல்லா தெரியும், இந்த பையன் அதெல்லாம் பண்ணலை, நாங்கள் நீங்கள் உடனடியாக டெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, அதுக்கப்புறம் போலீஸ் ஆஃபீஸர் இவர் சொன்னார் இல்லை இவருடைய ஹெல்ப்பில் கேட்டாங்கிறதுனால அப்புறமா வந்து டெ டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது இவர் நிஜமாவே குடிக்கலை அப்படிங்கிறது தெரிய வந்து காரெல்லாம் கொடுக்க கொடுத்ததுக்கப்புறமா இவர் காரோட வீட்டுக்கு வந்து ஜம்முன்னு இறங்குறதும், இந்த என் சோதனைக்கு மேலே சோதனை வந்தாலும் அதை நான் சாதனையாக மாற்றிடுவேன்டா அப்படின்னு சொல்கிற அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து இந்த மனோஜும் ரோஹிணியும் இந்த ஜீவாட்டன் தான் பணத்தை வாங்கினாங்கிற விஷயம் தெரிஞ்சால் நல்லாயிருக்கும். அதுக்குள்ளே இவங்க கையில் இருக்க காசெல்லாம் செலவழிச்சு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன், அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு பண்ணிட்டு அப்புறமா வந்து உண்மை தெரிஞ்சு பணத்தையே திருப்பி ரிட்ரை பண்ண முடியலன்னா எல்லாமே வேஸ்ட்டு. திருப்பி திருப்பி கெட்டவங்களுக்கு எல்லாம் நல்லதும் நடந்துகிட்டே இருக்குது. இவங்க வந்து நல்லவங்க பாவம் நல்லவங்களா இருந்த ஒரே காரணத்துக்காக வந்து வாழ்க்கையில தான் தலையில மண்ணை தூக்கி போட்டுட்ட மாதிரி செய்கிற எல்லா விஷயத்துக்கும் பரிதாபப்பட்டு வருத்தப்பட்டு இப்போ மீனாவோட கடை போச்சு, இப்போ இவங்க அப்புறம் பைக் போச்சு, இவருக்கு கார் போச்சு அப்படின்றது ரொம்ப கொடுமையான விஷயம். ஸோ உங்களுக்கு என்ன தோணுதுன்னு நினைக்கிறீங்க? எப்படி கதை போனால் பெட்டராக இருக்கும்? இந்த கதையில் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த முத்துவையும் மீனாவையும் திருப்பி திருப்பி போட்டு டார்ச்சர் பண்ணுற மாதிரி இருக்கிறத பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். Thank you. Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சார், இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த Siragadikka Aasai சீரியலை பார்க்கும்போது நமக்கே வந்து கொஞ்சம் லைட்டாக அந்த பிபி ஏறுற மாதிரி இருக்குது.